அதான் இதை விட ஒரு சந்தர்ப்பவாத அரசியல், மோசமான அரசியல் இருக்க முடியாது. உங்களுக்கும் பிஜேபிக்கும் என்ன ஒற்றுமை இருக்குது அதை சொல்லுங்கள். சும்மா இதுக்கு வழவழ குழகுழான்லாம் பேச முடியாது. இப்போ நாளைக்கு அவங்க அறிக்கை விடுவாங்க, நாங்கள் 234 தொகுதியில் தனியாக நிற்க போகிறோம், வக்ஃபுக்கு எதிராக ஆர்ப்பாட்டம் பண்ண போகிறோம், பிஜேபிக்கு எதிராக ஆர்ப்பாட்டம். இந்த கதெல்லாம் அழகாதீங்க. மேடையில் ஏறி நீங்கள் ஸ்டேஜை ஷேர் பண்ணிட்டீங்க, மோடியை புகழ்ந்து 4 வார்த்தை பேசிட்டீங்க, அண்ணாமலை அன்பு இளவல், பிஜேபி தமிழ்நாடு பூரா அரிய செஞ்சோம், முடிஞ்சு போச்சு உங்கள் கதை. தொண்டர்கள் மனம் முகம் சுளிப்பார்கள், எல்லாம் அவருக்கு தெரியும், தெரிஞ்சுதான் பண்ணுறாரு.
அப்போ வேற ஏதோ ஒரு பலன் அவருக்கு
தெளிவாக அவர் போவதற்கான வாய்ப்புகள் இருக்குங்க. பிஜேபியோட அவர் போவதற்கான எல்லா வாய்ப்புகளும் இருக்குது. அப்படி போகாட்டி நீங்கள் வந்து அது பெருசாக ஒன்றும் அது சித்தாந்த நிலைப்பாடாக எடுத்துக்க வேணாம். காரணம் ஆயிரம் இருக்கலாம். இந்த லைனை ஏன் எடுத்த? விஜய் வந்து உங்கள் கட்சி ஓட்டை எடுத்துகிட்டு போறாருன்னா அதை ஃபைட் பண்ணுங்க. அதுக்காக பிஜேபியோட போய் சேர்ந்துப்பீங்களா? மோடி தமிழை தூக்கி போய் எங்கே பிடிச்சார் மோடி தமிழை? அது வாய் வார்த்தையில் யார் வேணால் பேசலாங்க.
தமிழக மீனவர்கள்
4 குரலை போய் ஐநா சபையில் பேசினா நடைமுறை என்ன? எந்த அளவுக்கு தமிழ் மட்டும் இல்லைங்க, எல்லா பிராந்திய மொழிகளையும் பிஜேபி அழித்து கொண்டிருக்கிறது. என்றைக்கு உங்களுடைய அரசியல் எதிரியுடன் தேர்தல் காலத்திற்கு சற்று முன்பு, அது என்ன நிகழ்ச்சியாக வேணா இருக்கட்டும், ஒரே மேடையில் நீங்கள் தோன்றுகிறீர்களோ அன்றைக்கே உங்கள் நம்பகத்தன்மையை நீங்கள் இழந்து விட்டீர்கள்.
இழந்து விட்டீர்.
எல்லா விதத்திலையும் தமிழ்நாட்டுக்கும் மாநில கட்சிகளுக்கும் மாநில உரிமைகளுக்கும் சிறுபான்மையினருக்கும் வந்து அநீதியை இழைத்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு கட்சியோட மாநில தலைவரோட மேடையை பகிர்ந்து கொள்வதும், அவர் வந்து அன்பு இளவல்னு அவரை விழிப்பதும், அவர் வந்த பிறகு தான் தமிழ்நாட்டில் பிஜேபி எல்லா குக்கிராமம் வரைக்கும் தெரிஞ்சது என்று சொல்வதும் பிஜேபிக்கு வெண்சாமரம் வீசக்கூடிய வேலை.
Naadhas மீடியாவுக்கு வணக்கம். அரசியல் பல பரபரப்பான கட்டங்களை நோக்கி நகர்ந்து கொண்டு இருக்கிறது. அது குறித்து விவாதிக்க மூத்த பத்திரிகையாளர் திரு மணி அவர்கள் நம்முடன் இணைந்திருக்கார். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சியும் பாஜகவும் ஒரே நேர்கோட்டில் பயணிக்கிற மாதிரி இருக்குது. நேற்று வந்து பார்த்தீங்கன்னா எஸ்ஆர்எம் கல்வி சார்பாக நடத்தப்பட்ட ஒரு நிகழ்ச்சி சொல் தமிழா சொல் அப்படின்ற ஒரு நிகழ்ச்சியில் அண்ணாமலையும் சீமானும் பக்கத்து பக்கத்தில் பேசிக்கிறாங்க. பெருசாக எதுவும் நெகட்டிவாக பேசிக்கிட்ட மாதிரி தெரியல. ரெண்டு பேரும் ஒருத்தரை மாற்றி ஒருத்தர் ஆறுதலாக தான் பேசிக்கிறாங்க. இது பாஜகவோடு நாம் தமிழர் கூட்டணி வைக்கிறதுக்கான ஒரு சமிங்கையாக இருக்குமா?
சமிக்கையா இருக்குமா இல்லையா என்ற கேள்வியை விட அந்த மேடையில் சீமான் அண்ணாமலையோடு அமர்ந்திருந்தது என்பது என்னை பொறுத்தவரையில் தவறானது, மிகவும் எதிர்மறையான எண்ணங்களை கிளப்பக்கூடியது. சீமான் கட்சி நாம் தமிழர் கட்சி பிஜேபியோடு போகப் போகிறது என்று ஏற்கனவே பரவலாக எழுந்து கொண்டிருக்கக்கூடிய யூகங்களை அல்லது வதந்திகளை வலுப்படுத்துவதாகத்தான் இந்த சந்திப்பு, இந்த நிகழ்ச்சி இருந்திருக்கிறது.
குறிப்பாக இந்த பெரியார் சார்ந்த விஷயங்கள்ல பாஜக கிட்ட காசு வாங்கிட்டு தான் சீமான் இப்படி பண்றான்ற மாதிரி பேச்சுக்கள் பரவலாக இருந்துச்சு.
இல்லை, அது நான் காசு வாங்கிட்டு பேசுகிறான்ற அளவுக்கு போக விரும்பல.
அந்த மாதிரி பேச்சுக்கள் இருந்துச்சுன்னு நான் சொல்ல வரேன்.
ஆமாம், அவர் சித்தாந்த ரீதியாக கூட இருக்கலாம். ஊழல் லஞ்சன்றது பணம் மட்டும் இல்லை, சித்தாந்த ரீதியாக காம்ப்ரமைஸ் ஆகுறதுன்றது பணத்தை வாங்கிட்டு செயல்படுறதை விட மோசமானது. நேற்றைய நிகழ்வு எஸ்ஆர்எம் கல்லூரி விழாவில் அதோடைய ஓனர் பாரிமுத்து
பாரிவேந்தர்
பாரிவேந்தர் அவர்கள், அவர் ஒரு கட்சி வச்சுருக்காரு, இந்திய ஜனநாயக கட்சின்னு.
அந்த கட்சி என்டிஏவோட அலையன்ஸில் இருக்குது. அவர் ஏற்கனவே நிர்மலா சீதாராமன், மத்திய அமைச்சர் நிர்மலா சீதாராமன் அழைத்து அவருடைய கல்லூரியில் ஒரு நிகழ்ச்சி நடத்தியிருக்கார், எஸ்ஆர்எம் பல்கலைக்கழகத்தில் ஒரே நாடு ஒரே தேர்தல்னு. அதற்கு அடுத்து வந்து தமிழ் பற்றின ஒரு நிகழ்ச்சி நேற்றைக்கு. அதில் அண்ணாமலையையும் சீமானையும் ஒரு சேர மேடையில் அமர வைப்பது என்பது இது வந்து ஒரு அஜெண்டா ட்ரிவன் பாலிட்டிக்ஸாக தான் எனக்கு தெரியுது. இவங்க ரெண்டு பேரையும் ஒரே மேடையில் உட்கார வைக்கும்பொழுது அண்ணாமலை எந்த மேடைக்கும் போவார். ஆனால் அவங்கள பொறுத்த வரைக்கும் பிஜேபி தமிழ்நாட்டில் ஒரு அன்டச்சபிள் பார்ட்டி, தீண்டத்தகாத கட்சி என்ற நிலையிலிருந்து மாறி அக்செப்டன்ஸ், எல்லோரும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலைக்கு வர வேண்டும் என்பது அவர்களுடைய விருப்பம். அது அவங்க உரிமை. அதில் ஒரு சிறிய அளவில் 1% அக்செப்டன்ஸ் எங்கேயாவது கிடைக்குன்னா கூட அந்த மேடையை அவங்க யூஸ் பண்ணிப்பாங்க. ஸோ அண்ணாமலை அந்த மேடைக்கு போனதில் எனக்கு எந்த ஆச்சரியமும் இல்லை, அதை பற்றி எனக்கு எந்த கருத்துமே இல்லை. அது அவங்க பிஜேபியை நம்ம சித்தாந்த ரீதியாக எதிர்க்கிறோம்.
கூட்டணியில் வேற இருக்காங்க, அது அவங்களுக்கு கொஞ்சம் போட்டாங்க.
அது எப்படி வேணால் போட்டோம், அவங்க கூட்டணியில் இருந்தாலும் இல்லாட்டியும் அண்ணாமலை எந்த மேடையை பகிர்ந்து கொள்வது பற்றியும் எனக்கு எந்த கவலையும் இல்லை. ஏனெனில் நான் சித்தாந்த ரீதியாக பிஜேபி எதிர்க்கிறேன். அதனால் பிஜேபி வந்து எக்கேடு கட்டு போனாலும் எனக்கு கவலை கிடையாது. ஆனால் நாம் தமிழர் கட்சி சீமான் அவர்கள் மீது ஒரு நம்பிக்கை இருந்தது. இப்போது அந்த நம்பிக்கை தளர ஆரம்பித்திருக்கிறது. தெளிவாக சொல்கிறேன், நம்பிக்கை இருந்தது, இப்பொழுது அந்த நம்பிக்கை, சீமான் மீதான நம்பிக்கை தளர ஆரம்பித்திருக்கிறது. இதை பாருங்க, ஒரு வருஷம் பொறுத்து வரக்கூடிய எலெக்ஷனில் ஒரு கூட்டணி போவாரா இல்லையான்றதை விட முக்கியமானது இன்றைக்கி அவர் என்ன செய்கிறாருன்றது. இப்போ இந்த மாதிரியான நிகழ்வுகள், அண்ணாமலையோடு ஒரு மேடையை பகிர்ந்து கொள்ளக்கூடிய நிகழ்வுகள் வந்து கண்டிப்பாக ஒரு கூட்டணி போனால் எந்த ஆச்சரியமும் இல்லை என்ற எண்ணத்தை தான் ஏற்படுத்துகிறது. வழக்கமாக எதிரும் புதிருமான அரசியல் நிலைப்பாடு கொண்டவர்கள் கலைஞர் காலத்தில் இந்த கூட்டணி எப்படின்னா ஒரே நாள் ராத்திரியில் போய் சேர்ந்துக்க மாட்டாங்க. இன்றைக்கி நைட் வரைக்கும் திட்டிட்டு மறுநாள் காலைல சேர்ந்துக்க மாட்டாங்க. நாளைக்கு சேர போகிறாங்கன்னா 6 மாதம் முன்னால், ஒரு வருஷம் முன்னாலேயே வந்து அதற்கான சமிக்கைகளை வந்து மெல்ல மெல்ல அவர்கள் வந்து கொடுக்க ஆரம்பிப்பார்கள். அப்படித்தான் வந்து இந்த மேடையை அவர் பகிர்ந்து கொண்டதை நான் பார்க்கிறேன். எப்படி பார்த்தாலும் இவர்கள் எதிரும் புதிருமானவர்கள். தமிழ் தேசியத்துக்கும் பாரதிய பிஜேபியோட இந்திய தேசத்துக்கும் இது வந்து இந்திய தேசியம் கூட கிடையாதுங்க, இது வந்து ஹிந்துத்துவா தேசியம்.
இந்திய தேசத்துக்கும் இந்துத்துவா
இது நேரும் புதிருமானது இது. அப்போ இவர் வந்து இவர் பின்னால் பிஜேபி இருக்கிறது என்ற சந்தேகத்தை வலுப்படுத்துவது போலத்தான் சீமானுடைய இந்த நடவடிக்கைகள் இருக்கின்றன. சீமானுடைய இந்த நடவடிக்கையை ஏற்றுக்கொள்ள முடியாது, தம்பிமார்கள் இதை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். நீங்கள் இப்போ அண்ணாமலையோடு நெருங்குகிறீர்கள், பிஜேபியோடு நெருங்குகிறீர்கள் என்பது தெளிவாக தெரிகிறது. அங்கே மோடியை புகழ்ந்து பேசுகிறாரு அவர். மோடியை என்ன இருக்குது நீங்கள் மோடியை புகழ்ந்து பேசுறதுக்கு? நான் கேட்குறேன், என்ன தமிழை பற்றி பேசிட்டாரு?
எல்லா இடத்துக்கும் போய் தமிழை பற்றி பேசுகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு.
வாய் வார்த்தையால் தமிழை பற்றி ஒருத்தர் பேசுறது முக்கியம் இல்லைங்க, நடைமுறை என்னங்க? இன்றைக்கி இந்தியாவில் வந்து இந்தியை கொண்டு வந்து அப்பட்டமாக திணிக்கிறாங்க. நீங்கள் வந்து கையெழுத்து தமிழில் போடணுன்றாரு மோடி. ரொம்ப நியாயமானது தான். நேரு பார்த்தா தெரியுது, சட்டுன்னு பார்க்கும்போது ஒரு பறவை பார்வையில் பார்க்கும்போது பேர்ட்ஸ் வியூன்னு வாங்க ஆங்கிலத்தில், அது சரியானது மாதிரி தோற்றம் அளிக்கணும். உண்மையில் அதுதானா?
இல்லை,
நீ ஆங்கிலத்தில் கடிதம் எழுதுனா அவன் ஹிந்தியில் எழுதுறான், நீ தமிழில் எழுதுனாலும் அவன் ஹிந்தியில் எழுதுவான். ஆங்கிலம் என்பது நம்ம எல்லாருக்கும் தெரிந்த மொழி. இன்றைக்கி அது ஒரு இந்திய மொழி, உலக மொழி அல்ல, இந்திய மொழி.
உலகம்
நீ இந்திய ஆங்கிலத்தை நகர்த்திட்டு அங்கே இந்தியா கொண்டு வரணுன்ற அதாவது வந்து வார்த்தை ஜாலத்துக்காகவும் வந்து நன்றாக ஊரை ஏமாற்றுவதற்காகவும் நீங்கள் தமிழில் கடிதம் எழுதுங்கன்றீங்க. தமிழில் கடிதம் எழுதுனா நீங்கள் தமிழில் கடிதம் எழுதி தமிழில் கையெழுத்து போடுன்றீங்க.
கையெழுத்து.
தமிழில் கையெழுத்து போட்டால் நீங்கள் உடனே வந்து ஆங்கிலத்திலையோ அல்லது தமிழ்லையோ எங்களுக்கு சொல்லிடுவீங்களா? நீங்கள் இன்னொரு இந்தி மொழியில் தானே சொன்னேன்.
பேங்க்லயே வந்து தமிழ்ல இது பண்றோம், ஃபார்ம் தர மாட்டேன்னு ஒரு பஞ்சாயத்தா இருக்கு.
ஒத்துக்க மாட்டேன்றான். ஃபேமிலி நீ நடத்துகிற இந்த 10-11 வருஷத்தில் உங்கள் கவர்மெண்ட்டில் வந்து எந்த அளவுக்கு கேவலமாக இந்தியை திணிச்சுக்கிட்டு இருக்கீங்கன்றது தெரியுது. இந்தி பேசாத மற்ற மாநிலங்களை இதை எதிர்க்க ஆரம்பிச்சிருக்காங்க.
நிச்சயமா.
மராட்டி, பெங்காலி, கன்னடம், பஞ்சாபி,
உத்தரப்பிரதேஷ்ல போஜ்புரி பாரு, இது சட்டசபையில சண்டை வருது.
சண்டை வருது. இதில் எந்த அளவில் வந்து மோடியோட தமிழ் பற்றி பற்றி seeman இங்கே புகழ்ந்து பேசுகிறார். ஆகவே seeman பிஜேபி நோக்கி நகர்கிறாரோ என்கின்ற அந்த எண்ணம் எழுவது இயல்பானது. நேற்றைக்கு அண்ணாமலையுடன் seeman அவர்கள் மேடையை பகிர்ந்து கொண்டது சகிக்க முடியாத ஒரு அவலம். தம்பிமார்களுக்கு இதை சொன்னால் கோபம் வரும். இதுதான் உண்மை.
அவர் வந்து இவரை போராளி தளபதின்னு சொல்லிட்டு ஒரு பில்டப் பண்ணி பேசுறாரு.
அண்ணாமலை உங்களை புகழ்றாருன்னா நீங்கள் எங்கேயோ தப்பு பண்ணுறீங்கன்னு அர்த்தம் சார்.
பிஜேபி யாராவது ஒருத்தர்
இது வந்து அதான் இதை விட ஒரு சந்தர்ப்பவாத அரசியல், மோசமான அரசியல் இருக்க முடியாது. உங்களுக்கும் பிஜேபிக்கும் என்ன ஒற்றுமை இருக்குது அதை சொல்லுங்க. வெளிப்படையாக சிறுபான்மையினருக்கு எதிராக கட்டவிழ்த்து விட்டுருக்கக்கூடிய வன்முறை, வக்ஃபு சட்டம் வரைக்கும் இந்துக்கள் ரொம்பவும் சகிப்புத்தன்மை உள்ளவர்கள், இஸ்லாமியர்கள் இந்துக்களிடம் வந்து சகிப்புத்தன்மையை கற்றுக்கொள்ள வேண்டும் உத்தரப்பிரதேச முதலமைச்சர் பேசுகிறார். இதை விட ஒரு கேவலமான அரசியல் இருக்க முடியுமா இந்தியாவில்? இந்த 11 ஆண்டுகளாக சிறுபான்மையினர் மக்களுக்கு இழைக்கப்படக்கூடிய கொடுமைகள், ஹிந்தி மொழி திணிப்பு, மாநில உரிமைகள் பறிப்பு, இது எல்லாத்தையும் வச்சுப்பாங்க. எதை வச்சு நீங்கள் பிஜேபியோட ஒரே மேடையில் பகிர்ந்து கொள்கிறீர்கள்? அந்த மேடையில் அவர்கள் இருவரையும் அழைத்து ஒரு நிகழ்ச்சியை நடத்த வேண்டிய அவசியம் அந்த பல்கலைக்கழகத்திற்கு என்ன வந்தது, ஏன் வந்தது?
எதையோ மக்கள்கிட்ட நார்மலைஸ் பண்ண ட்ரை பண்றாங்கன்றத நினைக்கிறேன்.
நார்மலைஸ் பண்ண ட்ரை பண்ணுறீங்க. அதுக்கு உங்ககிட்ட இருக்க மீடியா பலத்தை வச்சுக்கிட்டு நீங்கள் அதை செய்கிறீங்க. இது எந்த விதத்தில் நியாயம்? அதெல்லாம் இது எப்படி நியாயம்? அது இதுவா உங்களுக்கு ஜேர்னலிசம்? இதுவா அரசியல்? சரி, அவங்க ஏதோ பண்ணிட்டு போகிறாங்க. இப்போ பாரிவேந்தருக்கும் அண்ணாமலைக்கும் பாலிடிக்ஸை பற்றி எனக்கு கவலை கிடையாது, அது அவங்க உரிமை. seeman அவங்க சேனல் அவங்க ஏதோ வேணா பண்ணிட்டு போகிறாங்க.
அவங்க சேனல், அவங்க காலேஜ்,
seeman கதை என்ன? இவ்வளோ புரட்சி பேசிட்டு கடைசியில் அண்ணாமலையோட மேடையில் போய் நீங்கள் உட்காடுறீங்க, அன்பு இளவல்ன்றீங்க. பிஜேபி அவர் வளர்த்தாருன்னு, பிஜேபியை வளர்த்தாரோ வீக்கமடைய செஞ்சாரோ அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ நான் கூட சொல்கிறேன், தமிழ்நாட்டில் பிஜேபியை மக்கள் மனசில் அரிய செய்தவர் அவர் தான், நான் கூட தான் சொல்கிறேன். அது வேற. அது பாப்புலாரிட்டிக்கும் ஃபேமுக்கும் வித்தியாசம் இருக்குது,
ட்ரஸ்ட்டுக்கும் வித்தியாசம் இருக்கு.
ட்ரஸ்ட்டுக்கும் வித்தியாசம் இருக்குது, அக்செப்டன்ஸுக்கும் அக்வெண்டன்ஸுக்கும் வித்தியாசம் இருக்குன்னுவாங்க. ஒரு விஷயத்தை தெரிந்து கொள்வதற்கும் அதை ஏற்றுக்கொள்வதற்கும் அடிப்படையில் வித்தியாசம் உண்டு. எனக்கு அண்ணாமலை மேலேயோ பாரிவேந்தர் மேலேயோ எந்த பிரச்சனையும் கிடையாது. அவங்கவுங்க வேலையை அவங்கவுங்க செய்கிறாங்க. இவர் என்ன செய்து கொண்டிருக்கார்? இவர் என்ன அரசியல் எங்கே வந்து நிற்கிறார் இன்னைக்கு? இங்கே இவர் எங்கே ஆரம்பித்த கட்சி இன்னைக்கு எங்கே வந்து நிற்குது? இது என்ன சமைக்க உங்கள் தொண்டனுக்கு கொடுக்கும்?
அந்த நம்பகத்தன்மை இவ்வளவு நாள் அவங்க உங்க மேல வச்சிருந்த அந்த விஷயங்கள் எல்லாமே உடைஞ்சு போகுதுல்ல.
இதை பாருங்க, நீங்கள் தேர்தல் ரீதியாக கூட்டணி போகணும் போகாமல் இருக்கணும்னு போகணும்னு கூட அவசியம் கிடையாதுங்க. அவங்க மேடைகளை பகிர்ந்து கொள்றதே இன்றைக்கி மிகப்பெரிய பிரச்சனை, ஒரு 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 அநீதி தான் அது. எல்லா விதத்துலையும் தமிழ்நாட்டுக்கும் மாநில கட்சிகளுக்கும் மாநில உரிமைகளுக்கும் சிறுபான்மையினருக்கும் வந்து அநீதியை இழைத்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு கட்சியோட மாநில தலைவரோட மேடையை பகிர்ந்து கொள்வதும், அவர் வந்து அன்பு இளவல்னு அவரை விழிப்பதும், அவர் வந்த பிறகு தான் தமிழ்நாட்டில் பிஜேபி எல்லா குக்கிராமம் வரைக்கும் தெரிஞ்சது என்று சொல்வதும் பிஜேபிக்கு வெண்சாமரம் வீசக்கூடிய வேலை. இதை தனிநபர்கள் செஞ்சாங்கன்னா அது வேறங்க. இப்போ ஒரு ஜேர்னலிஸ்ட்டு நான் சொல்கிறேங்க, பட்டி தொட்டியெல்லாம் அண்ணாமலை பிஜேபியை வந்து கொண்டு போயிருக்காருன்னா அதோட அர்த்தம் என்னென்னா அரிய செஞ்சிருக்காரு. ஓட்டு வாங்குறதுக்கு மக்களை கன்வின்ஸ் பண்ணார் அர்த்தம் இல்லை, அது உண்மை. இன்றைக்கி அண்ணாமலை 4 மாதம் ஆக்ஸ்போர்டில் படிக்க போனப்போ ஷெவ்னிங்கர் ஸ்காலர்ஷிப்புக்கு இங்கே பிஜேபி இருக்கா இல்லையான்னு தான் தெரியல. நானே பேசியிருக்கேன், அதை உங்ககிட்டே கூட பேசியிருக்கேன்.
நிச்சயமா.
அது வேற. இப்போ நான் பேசுகிறது வேற, seeman போய் வந்து மேடையில் ஏறி அவரோட மேடையை பகிர்ந்துக்கிட்டு அவரை புகழ்ந்து பேசுறதுன்றது வேறு. இப்போ எல்லாருக்கும் இயல்பாக வரக்கூடிய கேள்வி, 26 தேர்தலில் நாம் தமிழர் கட்சி பிஜேபி கூட்டணியோட போய் சேருமான்னு. சேர்ந்த ஆச்சரியமே இல்லை.
ஏன்னா ஏற்கனவே
கேட்டால் நாங்கள் 140 சீட்டுக்கு இன்னும் கேண்டிடேட் போட்டோம்லாம் கதை அளப்பாங்க. எப்படி அந்த மேடையை ஷேர் பண்ணீங்க, எதை வச்சு நியாயப்படுத்துறீங்க? மக்கள்லாம் அவ்வளோ முட்டாள்களா? இந்த மாதிரி அலைன்ஸ்லாம் இப்படி தான் ஃபார்முலேட் ஆகும். கலைஞர் ஒரு கூட்டணி மாறுறாருன்னா 6 மாதம் ஒரு வருஷம் முன்னாலேயே புத்தக வெளியீட்டு விழாவில் கலந்துப்பார், கல்யாணத்தில் கலந்துப்பார், சாவு நிகழ்ச்சிகளை கலந்துப்பார். என்ன வந்துட்டீங்களா, உங்களுக்கெல்லாம் மனசாட்சியே இல்லையா? மனிதர்கள் தானா நீங்கள்லாம்? மனிதாபிமானம் செத்து போச்சா இந்த நாட்டில்? ஐயோகோ உடன்பிறப்பே பார்த்தாயா பார்ப்பன ஊடகங்களின் சதியை? என் நீண்டகால நண்பர் எக்ஸ் அவருடைய மரணத்தில் போய் அவருக்கு அஞ்சலி செலுத்தும் போது கூட கட்சி கூட்டணி வைக்கிறதா, திமுக கழகம் கூட்டணி வைக்கிறதா என்று தான் இந்த ஏடுகள் எழுதுகின்றன. சொல்ல கொதிக்குதடா நெஞ்சம், இப்படிலாம் கதை அளப்பார். கரெக்டாக 6 மாதம் போத்தி அங்கே சேருவார். இது இந்த மாதிரி மேடையை ஷேர் பண்ணுறதுன்றது சாதாரண நிகழ்வு இல்லை, அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. வரப்போகிற விஷயங்களுக்கான அறிகுறி, கட்டியங்கூறும் நிகழ்வு தான் இது. யானை வரும் பின்னே மணி யோசை வரும் முன்னேன்னுவாங்களே, அந்த கதை தான் இது. கூட்டணி போனால் ஆச்சரியம் இல்லைங்க. நான் போவார்னு உறுதியாக சொல்லலை, அதையும் நான் சொல்லிடுறேன். போவார்னு seeman வந்து பிஜேபியோட போவார்னு நான் உறுதியாக சொல்லலை, போகமாட்டார்னு உறுதியாக சொல்லலை.
Okay sir. ஆனா இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட தொண்டர்கள் மத்தியில ஒரு ஒரு மன குமுறலை ஏற்படுத்தலை. என்னடா இவர் இப்படி பண்றாரு, தூய தமிழ் தேசியம்னு பேசினாரு, பிரபாகரன்னு பேசினாரு, இப்போ எல்லாத்துக்கும் மாற்றி மாற்றி பண்ணிட்டு இருக்காருன்ற ஒரு விஷயங்களை கேள்வி ஏற்படும். பாஜக மாநில குலத்தின் எதிரி அப்படின்னு பேசினவர் இப்போ பாஜக வந்து தமிழ்நாடு ஃபுல்லாக போய் பரவலாக சேர்ந்துருக்குன்றதை பெருமையா பேசுறாரு.
தொண்டன் தாங்க முடிவு செய்யணும். இது வந்து நல்லா கேட்டிங்கன்னா, இது seeman மாதிரி ஒரு அரசியல் கட்சி தலைவர் இதை தெரியாமல் செய்யலை. எப்பயுமே இந்த மாதிரி கூட்டணி மாறும்போது தலைவர்கள் வந்து மறுபடியும் சொல்கிறேன், ஓவர் நைட் மாற மாட்டாங்க. அது ஒரே ஒரு தடவை தமிழ்நாடு அரசியலில் வரலாறுல நடந்தது. ஜெயலலிதாவும் நரசிம்மராவும் 96 மார்ச்சில் நோட்டிஃபிகேஷனுக்கு முதல் நாள் வரைக்கும் சண்டை போட்டுட்டு நோட்டிஃபிகேஷன் வந்து அடுத்த நாள் ஒன்றா போய் சேர்ந்தாங்க. மூப்பனார் வெளியில் வந்தார், காங்கிரஸ் நாசமாக போச்சு. நரசிம்மராவ் குடும்பாவியெல்லாம் காங்கிரஸ் ஆஃபீஸில் கொளுத்துனாங்க, காங்கிரஸ் கொடியை இறக்கி கொளுத்துனாங்க, கட் அவுட் மேலே சிறுநீர் கழித்தார்கள், எல்லாம் நடந்தது.
அதனால தான் அந்த அலையன்ஸ் ஃபெயிலியர் ஆச்சு.
சரி,
ஆனால் அதே கலைஞர் போயிருக்காரு, காங்கிரஸை எதிர்த்துட்டு காங்கிரஸோட 6 மாதம் முன்னாலே தயார்படுத்துவார். இப்போ சீமான் தயார்படுத்துகிற மாதிரி. என்றைக்கு உங்களுடைய அரசியல் எதிரியுடன் தேர்தல் காலத்திற்கு சற்று முன்பு, அது என்ன நிகழ்ச்சியாக வேணா இருக்கட்டும், ஒரே மேடையில் நீங்கள் தோன்றுகிறீர்களோ அன்றைக்கே உங்கள் நம்பகத்தன்மையை நீங்கள் இழந்து விட்டீர்கள்.
இழந்து விட்டீர்கள்.
என்னது இது? மோடி தமிழை தூக்கி போய் எங்கே பிடிச்சார் மோடி தமிழை? அது வாய் வார்த்தையில் யார் வேணால் பேசலாங்க.
தமிழக மீனவர்கள்
4 குரலை போய் ஐநா சபையில் பேசினா நடைமுறை என்ன? எந்த அளவுக்கு தமிழ் மட்டும் இல்லைங்க, எல்லா பிராந்திய மொழிகளையும் பிஜேபி அழித்து கொண்டிருக்கிறது. சமஸ்கிருதத்துக்கும் இந்திக்கும் செலவு பண்ணுற தொகையில் எல்லா பிராந்திய மொழிகளையும் எல்லா மாநில மொழிகளையும் பிஜேபி என்று அழித்து கொண்டிருக்கிறது.
வெளிநாடு பல்கலைக்கழகங்களில் தமிழ் இருக்கை அமைக்கிறதுக்கு எந்த ஒரு நிதியும் அவங்க இது பண்ண மாட்டாங்க. ஸ்டேட் கவர்மெண்ட் ஃபண்டு கொடுத்துக்கிட்டு இருக்கு
கொடுக்க மாட்டேன்றான், கொடுக்குது. நடைமுறையில் வந்து நீங்கள் வந்து சமஸ்கிருதத்துக்கு கொடுக்கறதுல 100ல் ஒரு பங்கு, 1000ல் ஒரு பங்கு கூட கொடுக்கறது கிடையாது. தமிழுக்கு மட்டும் இல்லை, எல்லா மாநில மொழிகளுக்கும்.
எல்லா மாநில மொழிகளுக்கும். ஏற்கனவே 104
வெளிப்படையாக இந்தியா கொண்டு வந்து நீங்கள் இந்தியாவில் திணிக்கிறீங்க. நீங்கள் ஒற்றை மொழி, ஒற்றை இனம், ஒற்றை நாடுன்னு கொண்டு வரீங்க. இதில் தமிழை பெருமை பேசுகிறாரு மோடி, தமிழ் பெருமை உலகம் பூரா பேசுகிறாரு, உலகம்.
இல்லை, அதுவும் ஆரம்பிக்கிறப்ப நேருன்னு ஆரம்பிச்சு பிரதமர் மோடின்னு சொல்லிட்டு கண்டினியூ பண்றாரு அந்த ஒரு விஷயத்துல.
அப்புறம் என்னங்க, எதுக்கு இந்த தடுமாற்றம்? அந்த மேடையில் அண்ணாமலையோடு நீங்கள் ஒரு மேடையில் தோன்றும் பொழுது அந்த நிமிடமே சீமான் அவர்களே நீங்கள் உங்களுடைய நம்பகத்தன்மையை இழந்து விட்டீர்கள். அவ்வளோதான். அவங்க தம்பிமார்களுக்கு இது புரியும். நாளைக்கு இதுக்கு வந்து முட்டு கொடுத்து அவங்க பேசுவாங்க. அந்த மேடையில் தோன்றினாலே முடிஞ்சு போச்சுங்க உங்க கதை. நான் இல்லை நாங்கள் 100 கேண்டிடேட், நாங்கள் 234 தொகுதியிலும் தனியாக தான் நிற்க போகிறோம்லாம் இப்போ கதை அளப்பாங்க. இன்னும் ஒரு வருஷம் இருக்குது. நீ மேடையில் உட்காந்துட்டு தனியாக கேண்டிடேட் போட்டாலும் அது என்ன மெசேஜ் கொடுக்கும் கீழே? நீங்கள் அங்கே பிரதமரை மோடியை புகழ்ந்து பேசுகிற அளவுக்கு என்ன பண்ணிட்டார் மோடி இன்னைக்கு? அண்ணாமலையை பக்கத்தில் வச்சுட்டு மோடியை புகழ்ந்து பேசுகிற அளவுக்கு மோடி என்ன சாதித்து விட்டார்? தொடர்ச்சியாக மாநில உரிமைகளுக்கு எதிராக செயல்படுவதை தவிர மோடி எதை சாதித்தார்? திமுக மேலே 1000 விமர்சனம் இருக்குது. நான் திமுகவையும் பிஜேபியும் ஒரு நேரம் எதிர்க்கிறேன்னு சொல்லி சல்யூட் பண்ணுறேன். மோடியை புகழ்ந்து பேசுறீங்கன்னா அப்போ இவ்வளோ நாள் உங்களுடைய திமுக எதிர்ப்பு என்பது வந்து உள்நோக்கம் கொண்டதுன்றது இன்றைக்கி நல்லா தெரியுது இல்லை?
ஏதோ ஒரு பின்னூட்டம், உள்நோக்கம். ஏற்கனவே இந்த டீலிமிட்டேஷன் சார்ந்த விஷயங்கள் அனைத்து கட்சிகளும் அதிமுக உட்பட எல்லாரும் போயிருந்தாங்க. புதுசாக வந்த விஜய் கட்சி உட்பட எல்லாரும் போயிருந்தாங்க.
2 பேர் போல
பாஜக போல, வாசன் கட்சி போல, நாம் தமிழர் போல, ஐஜேகே போல,
இதில் புரிஞ்சு அதை விடுங்க. ஐஜேகே இந்த 3 கட்சி ஏன் போல
ஐஜேகே 3 கட்சி. இப்போ வாசன் கட்சி தான் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு ஆப்போசிட்டா ஒரு ஓட்டு வேற போட்டிருக்கு வக்பு பில்ல.
வக்ஃபை ஆதரித்து ஓட்டு போட்டுருக்காங்க, ஓப்பனாக சேர்ந்துட்டாங்க அவங்க. ஒரு விதத்தில் எனக்கு தெரிஞ்சு நல்லது, எதிரி தெளிவாக இருக்கும்.
ஆனா தமிழ் மாநில காங்கிரஸ் தமிழ் மாநில பாஜகன்னு ஒரு பேர் வச்சுட்டு போயிடல.
அதெல்லாம் அவங்க வந்துங்க அது அது என்ன சொல்கிறதுக்கு இருக்குது, நம்ம வார்த்தைகளால் சொல்கிறதுக்கு இல்லை. எப்பேற்பட்ட
மூப்பனார் மாதிரி ஒருத்தர் இருந்து
அவ்வளோ பெரிய அவங்க தலைவரோட மகன் அவர். எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது, 99 ஏப்ரல், இதே இந்த ஏப்ரல் இந்த வருஷம் வந்தால் 26 வருஷம் முடியுது. ஒரு ஓட்டில் ஜெயலலிதா கவுக்கும்போது தமிழ் மாநில காங்கிரஸ் மூப்பனாரோட 3 எம்பிஸ் மட்டும் அன்றைக்கி அப்ஸ்டைன் ஆயிருந்தாங்கன்னா அந்த கவர்மெண்ட் வந்து காப்பாற்றப்பட்டிருக்கும். அன்னைக்கு அப்ஸ்டைன் ஆயிருந்தாங்கன்னா அந்த கவர்மெண்ட் வந்து காப்பாற்ற. அப்போ மூப்பனார், சாரி, இப்போ மூப்பனாருடைய மகன் வாசன். ஆனால் ரொம்ப வருத்தமான நிகழ்வு. ஜிகே மூப்பனார் கரெக்டாக 26 ஆண்டுகளுக்கு முன்பு இதே மாதிரி ஒரு ஏப்ரல் 17 ஜெயலலிதா வாஜ்பாய் அரசு ஒரு ஓட்டில் கவிழ்க்கும்போது மூப்பனார் கட்சியோட தமிழ் மாநில காங்கிரஸோட 3 எம்பிக்கள் மட்டும், ஏன்னா ஒரு ஓட்டில் தான் அந்த கவர்மெண்ட் கவுந்தது. அந்த 3 எம்பிஸ் வந்து இப்போ உதாரணத்துக்கு 241 என்டிஏக்குன்னா இந்த பக்கம் எதிர்கட்சிகள் எல்லாம் சேர்ந்து 242 இருந்தது. அந்த 3 ஓட்டு மட்டும் போடாமல் இருந்திருந்தாங்கன்னா 239 ஆயிருக்கும். 2 ஓட்டில் அவங்க ஜெயிச்சிட்ருப்பாங்க. புரியுது இல்லையா நான் சொல்கிறது?
இல்லை, 2 பேர் போகாம இருந்தா கூட அந்த ஒரு ஓட்டுன்றதை அவர் இது பண்ணி.
இல்லை, 3 ஓட்டு 3 பேர் அப்ஸ்டைன் ஆகணும்னு தான் அத்வானி கேட்டார்.
ஓ,
எனக்கு தெரிஞ்ச மிகப்பெரிய வெகுமதிகள் அவர்களுக்கு கொடுக்கப்பட்டன. தமிழ் மாநில காங்கிரஸுக்கு வந்து நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு ஒரு காம்பன்சேட்டரி பேக்கேஜ் அத்வானி சொன்னார். எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது. அதை நான் சொல்ல விரும்பலை. மிகப்பெரிய அளவில் ஒரு வெகுமதி பேசப்பட்டது. அந்த 3 பேர் அப்ஸ்டைன் ஆயிருந்தாங்கன்னா, உதாரணத்துக்கு 241 242, எதிர்கட்சி 242, பிஜேபி என்டிஏ 241. அந்த 3 அப்ஸ்டைன் ஆயிருந்ததுன்னா 239 எதிர்கட்சிகளுக்கு, பிஜேபிக்கு 241, 2 ஓட்டில் ஜெயிச்சிருப்பாங்க. தமிழக இந்திய தலையெழுத்தே மாறி இருக்கும். மதச்சார்பின்மைன்ற அந்த ஒரே ஒரு விஷயத்துக்காக மூப்பனார் போகாமல் இருந்தார். இன்றைக்கி அவருடைய மகன் வந்து மொத்தமாக அந்த பக்கம் குதிச்சிட்டார். அவர் ஆக்சுவலாக பிஜேபி தான். தனி கடை விரிச்சிருந்தா பல லாபன்றதுனால அவர் தனியாக கடை வச்சிருக்கார், அவ்வளோதான். அதனால் இதெல்லாம் வந்து அன்அக்செப்டபிள். சீமானுடைய பிஹேவியர் என்பது வந்து 100% அன்அக்செப்டபிள். இப்போ சமீபத்தில் அவர் பெரியாரை பற்றி பேசினது எல்லாமே வந்து இன்று மறுபரிசீலனை, எஸ், எல்லாமே வந்து ஒரு கொரியோகிராஃப்ட்னு தான் தெரியுது.
ஒரு லூப் மாதிரி தான் தெரியுதுல்ல.
நேற்றைய நிகழ்வுக்கு பிறகு தன்னுடைய நம்பகத்தன்மையை மிகப்பெரிய அளவில் சீமான் இழந்து விட்டார். அப்படித்தான் நான் பார்க்கிறேன். அவருடைய தம்பிமார்களும் அப்படித்தான் பார்ப்பார்கள் என்று நான் நம்புகிறேன்.
ஏற்கனவே இப்போ ரீசெண்டாக வந்து சாதி வர கணக்கெடுப்புக்கும் பஞ்சம நில மீட்புக்கும் ஒரு மாநாடு ஒன்று போட்டிருந்தாரு, இது செங்கல்பட்டு செருப்பூர் பக்கத்தில். அதில் வந்து பார்த்தீங்கன்னா திருமாறன்ஜி இருக்காரு. ஐ மீன் பாஜக கூட்டணி கட்சியில் யார் யாரெல்லாம் இந்த சின்ன சின்ன கட்சி இருக்கோ எல்லா கட்சியும் அங்கே இருக்குது.
அப்புறம் ஆகவே இது மிகவும் மோசமான ஒரு நிகழ்வு, ரொம்ப துரதிருஷ்டவசமான நிகழ்வு.
மாற்று அரசியலை நோக்கி நகர்ந்து கொண்ட ஒரு இளைஞர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு பேர்
சீமான் கட்சியில் உள்ள இளைஞர்கள் பெரியதொரு ஏமாற்றத்திற்கு உள்ளாகி இருப்பார்கள் என்று தான் நான் நம்புகிறேன். இது ஏற்புடையதல்ல. நிச்சயமாக நேற்றைய நிகழ்வு அண்ணாமலையோடு மேடையை பகிர்ந்து கொண்டதும் மோடியை புகழ்ந்து பேசியதும் நிச்சயமாக வெறும் சாதாரண கண்ணியமான அரசியல் கிடையாது. இதில் ஆழமான அரசியல் உள்நோக்கங்கள் இருக்கிறது. தன்னுடைய நம்பகத்தன்மையை சீமான் இழந்து விட்டார் என்று தான் நான் கருதுகிறேன்.
ஓகே சார், இதில் விஜயோட politics அப்புறமா தான் இவர் இந்த மாதிரியான ஒரு ஸ்டாண்ட்லாம் எடுக்கிறாரு. விஜயனால தான் சீமானோட கட்சி அழிவு பாதையில் போகுதுன்ற மாதிரி ஒரு சில பேர் சொல்கிறாங்களே.
அழிஞ்சு போகிறதுக்கு 1000 காரணங்கள் இருக்கலாம். நீ ஏன் அழிஞ்சு போகிறன்றதான் கேள்வி.
காரணம் ஆயிரம் இருக்கலாம். இந்த லைனை ஏன் எடுத்த? விஜய் வந்து உங்கள் கட்சி ஓட்டை எடுத்துகிட்டு போறாருன்னா அதை ஃபைட் பண்ணுங்க. அதுக்காக பிஜேபியோட போய் சேர்ந்துப்பீங்களா?
இல்ல விஜயோட சேர்ந்திருந்தாலும் இது ரெண்டு பேரும் சரி இன்னும் பெரிய டஃப் ஃபைட்டா இருக்கும்.
இல்லைங்க. விஜய் வந்ததால் சீமானுடைய வாக்கு வங்கியில் சரிவு ஏற்பட்டிருக்கிறது என்பது உண்மை, 100% உண்மை. கிட்டத்தட்ட தன்னுடைய வாக்கு வங்கியில் ஒரு 40% மேல் அவர் இழந்திருக்கிறார் என்பது உண்மை, உண்மை, உண்மை.
சரி,
இது விஷயம் தெரிஞ்ச எல்லாருக்கும் தெரியும். விஜய் மட்டும் ஒன்றும் பெரிய நம்பகத்தன்மை உள்ளவர் கிடையாது. நான் ஒன்றும் விஜயையும் பெருசாக பாராட்ட விரும்பலை. ஆனால் சீமானுக்கு விஜய் கட்சி இந்த போன அக்டோபர் 5 விக்கிரவாண்டி கூட்டத்திற்கு பிறகு இந்த 6 மாத காலத்தில் சீமான் கட்சிக்கு மிகப்பெரிய சரிவு ஏற்பட்டிருக்குது, வாக்கு வங்கி சரிவு ஏற்பட்டிருக்குது என்பது உண்மை. அதனால் போய் பிஜேபியில் சேர்ந்துப்பீங்களா?
கட்சியோட முக்கியமான பல என்ன மூன்றாம் கட்ட தலைவர்கள், மாவட்ட செயலாளர், மாவட்ட தலைவர்லாம் பல பேர் வந்து இவர் பாஜக ஆதரவாக செயல்படுறாருன்னு சொல்லியே கட்சி விட்டு விலகி போயிருக்காங்க.
ஏங்க, நேற்று அண்ணாமலையோட மேடையை ஸ்டேஜ் பண்ண பிறகு இதை விட வேற என்னங்க ஆதாரம் வேணும் உங்களுக்கு? கல்யாண நிகழ்ச்சியில் அல்லது வந்து துக்க நிகழ்ச்சிகளை கலந்துக்கிறது அது வேற, நான் அதை சொல்லலை.
அது வேற.
இதே ஒரு இரங்கல் கூட்டத்தில் எல்லாரும் உட்காந்துருக்காங்கன்னா நான் கண்டிப்பாக சொல்ல மாட்டேன்.
ம்.
இது அந்த அந்த இவர் பாரிவேந்தர் அவருடைய SRM பல்கலைக்கழகத்தில் அவங்க அதில் வந்து ஒரு கொரியோகிராஃப் இருக்குது. பிஜேபிக்கு மக்கள் மத்தியில் நீங்கள் சொன்ன மாதிரி ஒரு அக்செப்டன்ஸை ஏற்படுத்துறதுக்கு, நார்மலைஸ் பண்ணுறதுக்கு, பிஜேபியை தமிழ்நாட்டு மக்கள் மத்தியில் நார்மலைஸ் பண்ணுறதுக்கும் பிஜேபிக்கு ஒரு அக்செப்டன்ஸை ஏற்படுத்துறதுக்கும்
seeman பயன்படுவார்.
பாரிவேந்தரும் அவருடைய SRM பல்கலைக்கழகமும் சில நிகழ்ச்சிகளை நடத்துகிறாங்கன்றது உண்மை, எல்லாருக்கும் தெரிஞ்ச உண்மை. அதுக்கு அவங்களுக்கு உரிமை இருக்குது, அதை நான் குறை சொல்லலை.
நிச்சயமா.
எனக்கு பிரச்சனை அவங்க கிடையாது, அவங்க வெளிப்படையாக என்டிஏல இருக்காங்க, வெளிப்படையாக அவங்க என்டிஏல இருக்காங்க.
ம்.
நான் பாரிவேந்தரையோ அண்ணாமலையோ குறையோ சொல்ல மாட்டேன். ஏன்னா அவங்க நேர் எதிர் நிலைப்பாட்டில் இருக்காங்க. அதற்கு ஜஸ்ட் ஆப்போசிட் அவர்களை வந்து ஜன்ம விரோதியாக தனிப்பட்ட முறையில் இல்லை, சித்தாந்த ரீதியாக பிஜேபியை வந்து மனித குலத்துக்கு எதிரின்னு சொன்ன ஒரு கட்சி தலைவர் அவங்களோட போய் மேடையில் உக்காந்து ஒருத்தர் அவங்களோட மேடையை பகிர்ந்துக்கிறாரு, மோடியை புகழ்றாருன்னா அடுத்து என்ன நடக்கும்ன்றது தெரியாதா?
சங்கினா செருப்பு தூக்கி காட்டின ஒருத்தர்.
எல்லாருக்கும் தெரியும்ல. இது என்ன மெசேஜ் உங்கள் தொண்டர்களுக்கு கொடுக்கும்? இது தெரியாத அளவுக்கு சீமான் ஒன்று விவரம் அறியாதவர் கிடையாது.
ம்.
இது கீழே வந்து ஜெல் ஆகாது, தொண்டர்கள் மனம் முகம் சுளிப்பார்கள், எல்லாம் அவருக்கு தெரியும், தெரிஞ்சுதான் பண்றாரு.
அப்ப வேற ஏதோ ஒரு பலன் அவருக்கு இருக்குங்க.
தெளிவாக அவர் போவதற்கான வாய்ப்புகள் இருக்குங்க. பிஜேபியோட அவர் போவதற்கான எல்லா வாய்ப்புகளும் இருக்குது. அப்படி போகாட்டி நீங்கள் வந்து அது பெருசாக ஒன்றும் அது சித்தாந்த நிலைப்பாடாக எடுத்துக்க வேணாம். மேடைகளை பகிர்ந்து கொள்றதுன்றது என்ன சமிக்கையை கொடுக்கும், என்ன சமிக்கைங்க கொடுக்கும்? இன்னைக்கு இந்தியாவே வந்து நாசம் செய்து கொண்டிருக்கக்கூடிய அந்த கட்சி
இப்போ ரீசெண்டாக அதே மாதிரி ஒரு சம்பவம் நடந்துச்சு. விஜய் அவர்கள் வந்து ஒரு அம்பேத்கர் சார்ந்த ஒரு புத்தகத்தை வெளியிடுறாரு அம்பேத்கரோட நினைவு நாள் அன்னைக்கு. அன்னைக்கு திருமாவளவன் அங்கே போக வேண்டியதாக இருந்துச்சு. ஆனால் இந்த மாதிரியான விஷயங்கள் வரும்ன்றதுக்காக ஒரு போல.
என்னங்க சொன்னாங்க? விகடன் புத்தக வெளியீட்டு விழாவில் ஆதவர்ஜுன ஏற்பாடு பண்ண விகடன் வெளியீட்டு விழாவில் ஏன் வந்து திருமா போல? அங்கே அது வேற மாதிரி பொருள் கூட போலன்னு தானே திருமா போல. இத்தனைக்கும் அம்பேத்கர் நிகழ்ச்சி அது.
ம்.
அம்பேத்கர் நிகழ்ச்சியை புறக்கணிப்பதால் வரக்கூடிய அவப்பெயர் என்னன்னு திருமாக்கு நல்லா தெரியும். ஏன் அந்த அவர் தெளிவாக ஒரு நிலைப்பாடு எடுத்தார்? அதான் பாலிட்டிஷியனுக்கு அழகு.
நீங்கள் போய் அண்ணாமலையோட மேடையில் உட்காடுறீங்கன்னா என்ன அர்த்தம் இது? நான் தனிப்பட்ட அண்ணாமலை அவர்களை குறை சொல்லலைங்க. பர்சனலாக அவருக்கு எனக்கு என்ன இருக்கு, ஒன்றும் கிடையாது.
ம்.
அவரோட சித்தாந்தம், அவருடைய கொள்கையை தான் நம்ம விமர்சிக்கிறோம். தனிப்பட்ட அண்ணாமலையை பற்றி ஒரு வார்த்தை கூட நான், அவ்வளோதான்.
அவரோட பாதையாக்கான விஷயங்கள் தான் நம்ம
தனிப்பட்ட அண்ணாமலையை பற்றி தவறாக ஒரு வார்த்தை கூட நான் பேசலை. யாரை பற்றியுமே பேச மாட்டேன், அண்ணாமலையை பற்றியும் பேச மாட்டேன். அவங்க சித்தாந்தத்தை நம்ம எதிர்க்கிறோம், அதனால் சொல்கிறோம். ரெண்டாவது, இது ஒரு அரசியல் நிகழ்வு. அந்த அரசியல் நிகழ்வில் நீங்கள் கலந்துக்கிறது மூலமாக இது என்ன மெசேஜை உங்கள் தொண்டர்களுக்கு கொடுக்கும், உங்கள் ஓட் பேங்க்கு கொடுக்கும்? மாறி மாறி ஒருத்தர் ஒருத்தர் புகழ்ந்துக்கிறீங்க, என்னங்க இது? அண்ணாமலை நீங்கள் புகழ்றதும் உங்களை அண்ணாமலை புகழ்றதும் பூனைக்குட்டி வெளியில் வந்துச்சுன்னு தானே எடுத்துக்கணும்.
இவர் பாரிவேந்தர் தான் ஹைலைட்டு. seeman வந்து நிறைய வரலாற்று தகவல்லாம் படிச்சு மக்களுக்கு சொல்றாருன்னு சொல்லிட்டு
இல்லைங்க, அவர் ஒரு நோக்கத்தோட செய்கிறாருங்க. இந்த அலையன்ஸுக்குள்ளே, என்டிஏ அலையன்ஸுக்குள்ளே சீமானை கொண்டு வந்தணுன்ட்டு பாரிவேந்தர் செயல்படுறாரு. அது அவர் உரிமை. எனக்கு அங்கே பிரச்சனையே இல்லைன்றேன். எனக்கு பாரிவேந்தரோடையோ அண்ணாமலையோட எந்த பிரச்சனையும் எனக்கு இல்லை.
சீமானுக்கு எங்க போச்சு அப்படின்றது.
அவங்க வேலையை அவங்க செய்கிறாங்க. இது என்ன கதை? What is this? எப்படி இதை நியாயப்படுத்துவீங்க? உங்களை நம்பி இருக்கக்கூடிய ஆயிரக்கணக்கான தம்பிமார்கள், அவங்கள நினச்சி பாருங்க. I think தம்பிமார்கள் மனதிற்குள் கணக்கு போட்டுக் கொள்வார்கள் என்று தான் நான் நம்புகிறேன்.
இல்ல அப்படி ஒரு மேடை கிடைச்சிருக்கு. இலங்கை மீனவர் பிரச்சனை சார்ந்த விஷயங்கள் பேசியிருக்கலாம் அவரு.
இல்லைங்க, இதுவே தப்புங்க சார், தப்பாக பேசுறீங்க. அந்த மேடையில் எதையுமே பேச, அந்த மேடை ஏறினாலே உன் கதை முடிஞ்சு போச்சு.
மேடை ஏறி இருக்கக்கூடாது. ஓ.
அந்த மேடை அவங்க மேடை, நீங்கள் வந்து அவன் அதை அலோவ் பண்ணுவான். நான் இன்னும் சொல்கிறேன், அந்த மேடையில் நீங்கள் மோடியை திட்டினா கூட அவங்க அலோவ் பண்ணுவாங்க. அவங்களுக்கு வந்து இன்னைக்கு பிரச்சனை என்னங்க, தமிழ்நாட்டு பிஜேபிக்கு அவங்கள யாருமே ஏற்றுக்கலங்க.
ம்.
தமிழ்நாட்டில் ஒரு லைட் போஸ்ட்டை, தெருவில் இருக்க லைட் போஸ்ட்டை கேட்டால் கூட அது ஆன்டி பிஜேபி, அக்செப்டன்ஸே கிடையாது. இந்தியாவில் எந்த மாநிலத்திலையும் குக்கிராமம் வரைக்கும் பிஜேபியை எதிர்க்கக்கூடிய ஒரு மாநிலம்னா அது தமிழ்நாடு தான்.
இப்படி ஒரு
அஃப்கோர்ஸ் இப்போ அதுக்கு ஒரு சித்தாந்த ரீதியாக இன்னைக்கு ஒரு அக்செப்டன்ஸ் வந்திருக்கு.
சித்தாந்த ரீதியா.
3% 4%லேருந்து 10% வரைக்கும் வந்து நான் ஒத்துக்கிறேன், அதெல்லாம் ஒத்துக்கிறேன். பட் ஸ்டில் 90%க்கு மேலே சித்தாந்த ரீதியாக ஒரு லைட் போஸ்ட்டை கேட்டால் கூட, தெருவில் இருக்க லைட் போஸ்ட்டை கேட்டால் கூட அது ஆன்டி பிஜேபின்னு. அதனால தானே 3 எலெக்ஷனில் தோக்கடிச்சாங்க அவங்களுக்கு.
ம்.
அதனால கிடைக்கிற ஒவ்வொரு சிறு துரும்பும் வந்து கடலில் தத்தளிக்கிறவனுக்கு எப்படி ஒரு துருப்பு கையில் ஒரு சின்ன துரும்பு கிடைச்சா கூட அதை பிடிச்சிக்கிட்டு அவன் மேலே வரணும், நீந்தி கரைக்கு வரணும்னு பார்ப்போன்னா அதுதான் அவங்களுக்கு.
கையில யார் வேணா யூஸ் பண்ணிக்க ட்ரை பண்ணலாம்.
நீங்கள் அவங்க மேடையில் ஏறி மோடியை திட்டினா கூட அவங்க வரவேற்பாங்க. அவங்க மேடையில் நீங்கள் ஏறினா தான் நியூஸ், மோடியை திட்டுறது இல்லை. எப்போ நீங்கள் மேடைக்கு வந்துட்டு கொஞ்ச நாள் நான் உன்னை கன்வின்ஸ் பண்ணுவேன்றது அவனுக்கு நல்லா தெரியும்.
ஏற்கனவே முன்காலங்களில் seeman வந்து பாஜகவுக்கு ஆதரவா வந்து மும்பையில் போய் பிரச்சாரம் பண்ணியிருக்காருன்ற மாதிரி செய்திகள் எல்லாமே பரவி இருந்துச்சு.
அது சிவசேனாக்கு ஆதரவாக பேசினது. அதான் அதெல்லாம் அந்த சித்தாந்த கோளாறெல்லாம் சேர்ந்தா நீங்கள் இங்கே வந்து நிற்குது. அந்த சித்தாந்த கோளாறு, அந்த சித்தாந்த புரிதல் இல்லாமல் இருந்ததுன்றது இன்னைக்கு தெளிவான ஒரு நிலைப்பாட்டை அவர் எடுத்திருக்கிறார். பாருங்க, இது ரொம்ப முக்கியமான நிகழ்வுங்க. சும்மா இதுக்கு வழவழா குழகுழான்லாம் பேச முடியாது. இப்போ நாளைக்கு அவங்க அறிக்கை விடுவாங்க, நாங்கள் 234 தொகுதியில் தனியாக நிற்க போகிறோம், வக்ஃபுக்கு எதிராக ஆர்ப்பாட்டம் பண்ண போகிறோம், பிஜேபிக்கு எதிராக ஆர்ப்பாட்டம். இந்த கதெல்லாம் அழகாதீங்க. மேடையில் ஏறி நீங்கள் ஸ்டேஜை ஷேர் பண்ணிட்டீங்க, மோடியை புகழ்ந்து 4 வார்த்தை பேசிட்டீங்க, அண்ணாமலை அன்பு இளவல், பிஜேபி தமிழ்நாடு பூரா அரிய செஞ்சோம், முடிஞ்சு போச்சு உங்கள் கதை.
தெளிவாக காட்டுருச்சு அது.
தெளிவாக காட்டிடுச்சு. அதுக்கு எனக்கு தெரிஞ்சு பாரிவேந்தர் மாதிரி என்டிஏலே போய் சேர்ந்துடலாம், தப்பே கிடையாது. போங்க, இதுதான் உங்க நிலைப்பாடுன்னா அந்த பக்கம் ஒருக்கா போங்க, அது எப்படியா கழிச்சிட்டு போங்க, இல்லை தனியாக போய் தனி கச்சேரி நடத்துங்க உள்ளே போயிட்டு.
எல்லாம் சரத்குமார் மாதிரி கட்சியை கலைச்சிட்டு உள்ள ஏன்னா தமிழர் தமிழர்னு சொல்லிட்டு திருப்பி திருப்பி ஜனங்களை ஏமாத்துறதுக்கு பதிலாக.
சீமான இருகரம் குப்பி அவர்கள் வரவேற்பார்கள்.
நிச்சயம்.
இது தம்பிமார்கள் தான் இது குறித்து யோசிக்க வேண்டும்.